அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தோல்வியை தழுவும் திமுகவின் அமைச்சர்கள். ஏற்கனவே திமுகவின் அமைச்சர்களில் யார் யார் தோல்வியை தழுவக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்று பார்த்து வந்தோம். அதன் அடிப்படையில் மதிவேந்தன், எஸ் எஸ் சிவசங்கர் இவரை தொடர்ந்து அதிமுகவில் நீண்டகாலம் பயணித்த தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய மிக மூத்த அரசியல்வாதியான K K S S R அவர்களை பற்றி காண உள்ளோம். இவர் கடந்த மூன்று தேர்தல்களாக இரண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற மூன்று தேர்தல்களாக அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார். இவரது தொகுதியின் நிலவரத்தை காண்போம். அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மிக முக்கிய தொகுதிகளில் ஒன்று. இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிட்ட Thiru K K S S R Ramachandran அவர்கள் தொண்ணூத்தோராயிரத்தி நாற்பது வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஆறு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். முப்பத்தொன்பதாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருந்தார் Thiru K K S S R. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக நாற்பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. ஆனால் அதிமுக இந்த தொகுதியில் அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தது. பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தது. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளதால் இரு கட்சிகளின் வாக்கு விகிதத்தை சேர்க்கும் பொழுது எண்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி இரண்டு வாக்குகள். திமுகவிற்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வரும் தேர்தலில் K K S S R வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்படுகிறது. K K S S R அவர்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். சுமார் பதினோரு முறை தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். இதில் ஒன்பது முறை வெற்றி பெற்றுள்ளார். ஏழு முறை சாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். ஒரு முறை விளாத்திக்குளம் தொகுதியிலும் மீதம் மூன்று முறை அருப்புக்கோட்டை தொகுதியிலும் போட்டியிட்டுள்ளார். எம்ஜிஆர் காலம் வரையிலும் அதிமுகவில் பயணித்த இவர் எம்ஜிஆர் இறப்பிற்கு பின்பு இவர் திமுகவில் இணைந்தார். அதன் பின்பு தொடர்ச்சியாக திமுகவில் இருந்து வந்தாலும் கூட இவருக்கு திமுகவில் முக்கிய பதவியும் அமைச்சர் பதவியும் தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்ற திமுக அதுவே இரண்டரை ஆண்டுகளில் அதிமுகவை விட குறைவான வாக்குகளை பெற்றுள்ளது. மேலும் தென் தமிழகத்தில் அதிமுகவிற்கு செல்வாக்கே இல்லை என்று கூறப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட இவரது தொகுதியான அருப்புக்கோட்டை தொகுதியில் திமுகவை விட அதிமுக அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. மேலும் பாஜக மற்றும் அதிமுக வாக்குகளை கூட்டும் பொழுது நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வருகிறது.
இந்த மிகப்பெரிய வித்தியாசத்திற்கு காரணம் அமைச்சர் K K S S R தான். இவர் இந்த பகுதியின் குறுநில மன்னரை போன்று செயல்பட்டு வருகிறார். திமுகவிற்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாபக்கேடுகளில் ஒன்று இது. திமுகவின் பல மூத்த அமைச்சர்கள் கலைஞர் காலத்தில் குறுநில மன்னர்களைப் போன்று செயல்பட்டார்கள். பின்பு மு க ஸ்டாலின் அவர்களின் காலத்தில் அது குறைந்ததாக கூறப்பட்டாலும் கூட, ஆனால் இவர் இவரது தொகுதியில் அரசர் போன்றுதான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். யாரையும் மதிப்பதில்லை, தொகுதி மக்களின் பிரச்சனையில் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை, கூட்டணி கட்சிகளையும் கலந்தாலோசிப்பது இல்லை, கட்சிக்காரர்களையே மதிப்பதில்லை என இவர் மீது பல்வேறு விதமான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. சட்டமன்ற தேர்தலில் நான் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்று விடுவேன் என இவர் மார்தட்டி கொண்டு வருகிறார். அதே சமயத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வாக்கு வித்தியாசம் மிக அதலபாதாளத்தில் உள்ளது. இது பற்றி கேள்வி எழுப்பும் பொழுது அது நாடாளுமன்ற தேர்தல் என ஒற்றை வரியில் பதிலளிக்கின்றார். மேலும் இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தேமுதிகவிற்கு வழங்கப்பட்டிருந்தது. தேமுதிகவின் சார்பில் அக்கட்சியின் இளைஞரணி செயலாளரான திரு விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அதனால்தான் அங்கு அவர் அதிக வாக்குகளை பெற்றிருந்தார் என்று கூறப்படுகிறது. மேலும் இதே தொகுதி திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சி இங்கு போட்டியிட்டதால் தான் வாக்கு வித்தியாசம் குறைந்தது என இவர் ஒரு புதிய விளக்கத்தையும் அளிக்கின்றார். ஆனால் அதே சமயத்தில் இந்த தொகுதியில் தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தேவங்கர் என்ற சமூகம் ரெட்டியார் மற்றும் இதர சமூகங்கள் சேர்த்து பதிமூன்று சதவீதம் பேர் இருப்பதாகவும், பதினைந்து சதவீதம் பேர் தேவேந்திரகுல வேளாளர்களும், பத்து சதவீதம் பேர் நாயுடு சமூகத்தினரும், முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் பிள்ளை சமூகத்தினரும், எட்டு சதவீதம் பேர் முக்குலத்தோரும், எட்டு சதவீதம் பேர் நாடார் சமூகத்தினரும் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இவற்றை வைத்து பார்க்கும்பொழுது தெலுங்கு பேசும் சமூகத்தினர் அதிகமாக இருப்பதனால்தான் K K S S R இங்கு தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருகிறார் என்று கூறப்பட்டாலும் கூட, ஆனால் அதுவே நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவருக்கு அந்த வாக்கு கிடைக்கவில்லை என்றால், அதே தெலுங்கு பேசும் சமூகத்தைச் சேர்ந்த விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டதால் அவருக்கு அந்த வாக்கு கிடைத்தது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் K K S S R அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. ஆனால் வரும் தேர்தலில் அவருக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது என அங்கிருக்கக்கூடிய திமுகவினர் தொடர்ந்து போர்க்கொடி உயர்த்தி வருகிறார்கள். வயதாகிவிட்டது, பேசவே முடியவில்லை, தொடர்ச்சியாக பதினோரு முறை தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளார், அவருக்கு ஏன் மீண்டும் சீட் ஒதுக்க வேண்டும் என்ற கேள்வியும் அங்கு எழுப்பப்பட்டு வருகிறது. திமுக தலைமை என்ன முடிவெடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து காணலாம். நன்றி.